கோவை மாநகராட்சி புதிய மேயராக திமுக சார்பில் ரங்கநாயகி அறிவிக்கப்பட்டார். அவருக்கு எதிராக வேறு யாரும் மனு தாக்கல் செய்யாததால் ரங்கநாயகி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். மேயராக பொறுப்பேற்ற ரங்கநாயகி அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மக்கள் தேவைகளை கலந்தாலோசித்து எது அவசியம் எது அவசரம் என தெரிந்து செயல்படுவேன் என தெரிவித்தார்.
எனக்கு இந்த பதவியை அளித்த டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும், தமிழக முதல்வர் அவர்களுக்கும், எங்கள் சின்னவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து துறை அமைச்சர் பெருமக்களுக்கும், அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர், மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்தி அவர்களுக்கும், தெற்கு மண்டல செயலாளர் மற்றும் வடக்கு மண்டல செயலாளர் அண்ணன் முருகேஷ், தளபதி முருகேஷ் அவர்களுக்கும், தொண்டாமுத்தூர் ரவி அண்ணா அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் துணை மேயர், ஆணையாளர், துணை மேயர், மண்டல தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அலுவலர்கள், எங்களை எல்லாத்துக்கும் மேலே கட்சியின் வந்து பொறுப்பாக அவங்களோட பணிகளை செஞ்ச எங்களோட கட்சி உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியையும், அரசு துறை சார்ந்த அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. நான் இப்போ தான் பொறுப்பேற்றிருக்கேன். இன்னும் கோவில் என்னோடய வார்டை பற்றி தான் எனக்கு முழுசாக தெரிஞ்சிருக்கும். நான் இனி ஒவ்வொன்றா வந்து எல்லாரோடையும் நான் கலந்து ஆலோசித்து எது அவசியம் எது அவசரம் இதெல்லாம் வந்து எல்லாரோடைய சொல்லுக்கும் நான் செயல்படுவேன்.
நீங்க எந்த விஷயத்துல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நல்லபடியாக வந்து
எந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணலாம்னு இருக்கீங்க? ப்ரியாரிட்டி கொடுத்து முக்கியத்துவம், கோவைக்கு எது முக்கிய தேவைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது நான் இனிமேல் தானே பார்க்கணும், எனக்கு அது தெரியாது இல்லைங்களா?
முதல் கையெழுத்து முதல் உத்தரவா எதை சைன் பண்ண போறீங்க மேடம்?
நான் இப்போ தான் உங்கள்கிட்ட உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தான். இனி உங்களோட நான் அதிகமாக பயணிப்பேன். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். என்ன செய்கிறேங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். நான்
கோவை மக்களுக்கு நீங்க என்ன செய்யலாம்னு இருக்கீங்க மேடம்? அதை பர்டிகுலரா சொல்லுங்க.
அவங்களோட தேவைகள் என்னன்னு நான் கேட்டறிஞ்சு அதெல்லாம் கேட்டறிஞ்சு நாங்கள் செய்கிறோங்க.
ரோடு சரியில்லை, ரோடு தான்.
சரிங்களா? குடிநீர் பிரச்சனை உங்களுக்கு இப்போ நல்லா தான் போயிட்டுருக்கேன்.
இப்பதான் வந்திருக்கேன், பார்த்து.
நான் இனி வந்து உங்களுக்கு கேட்டு நான் உங்களுக்கு உட்காந்து நான் பதில் சொல்கிறேங்க.
இல்ல,
வாங்க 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 வாங்க.
சரிங்களா?